ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மிக்ஸி இருக்கு இல்லையா, மிக்சியில் பார்த்தா ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்குங்க. நம்ம புது மிக்சியாக இருந்தாலும் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளேயே ஒரு மாதிரி பழைய மிக்சி ஆயிருங்க. அந்த மாதிரி பழைய மிக்சியாக இருந்தாலும் பார்க்க புதுசு போல் மாற்றிடலாங்க. அதுவும் நம்ம ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் வச்சு எந்த வித காசு இல்லை, எந்த வித கெமிக்கல் எதுவுமே கிடையாதுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், இந்த மிக்சி எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. இந்த மிக்சி எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட் எடுத்துக்கணுங்க. சால்ட் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி உள்ளுக்குள்ளே எல்லா பக்கம் தூவி விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் தூவி விட்ட பின்னாடி அடுத்தா நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கணுங்க. நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணாலும் ஒரு கொஞ்சம் போல் பேஸ்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட்டு கொஞ்சம் போல் நான் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை எடுத்துகிட்டு அந்த மிக்சியோட இடையில ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டையை நீங்கள் அடைச்சி விட்டுறணுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஏதாச்சும் ஊற்றுனா கீழே இறங்கிருங்க, அப்புறம் மிக்சி பாலாக போயிடும். அதுக்காக தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி எடுத்துகிட்டு அந்த சால்ட்டு ஃபுல்லாக நனையிறதுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும், அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், சால்ட்டு ஃபுல்லாகவே நனைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பழைய ப்ரஷ் எடுத்துகிட்டு அந்த சால்ட்டு கோல்கேட் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளுக்குள் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இது போல் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ஒயில தண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த மிக்சி ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சால்ட்டை தொட்டுட்டு அந்த ப்ரஷ்ஷை வச்சு எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப நீங்கள் அழுத்து தேய்க்க தேவையில்லைங்க. ரொம்ப நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும், எல்லா அழுக்குமே சூப்பராக போயிருங்க. எந்த அளவுக்கு பழைய மிக்சியாக இருந்தாலும் சரிங்க, நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கம் நான் தேய்ச்சிட்டேன். துணியுமே நான் எடுத்துட்டேங்க. அந்த துணியை எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ளே மறுபடியும் மறுபடியுமே நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கணும். ஏன்னா நாள் பட்ட அழுக்கு இல்லையா, அது கொஞ்சம் நம்ம தேய்க்கிறதுக்குள்ளே ஊறிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் தேய்ச்சிட்டு ஒரு ஸ்பூனுன்னு எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துட்டு எந்த இடங்களில் ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கோ அந்த இடங்களில் ஸ்பூன் ஓரங்களை நீங்கள் தள்ளி விட்டால் போதுங்க, ரொம்ப சூப்பராக அழுக்கு போயிடும். அது மட்டுமே இல்லாமல் இந்த மிக்சி சந்தில் நிறைய அழுக்கு வரும் இல்லையா இந்த ஓட்டைக்குள்ளே, அதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இது போல் நீங்கள் ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டாலுமே அந்த அழுக்கு ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கொஞ்சம் போல் தண்ணி எடுத்துட்டு நம்ம இப்போ தொடச்சிக்கலாங்க.
பாருங்கள், ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ள நான் தொடச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்குன்னுட்டு. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வெறும் 5 நிமிஷம் தாங்க ஆகும், அதிக நேரம்லாம் ஆகாது. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு அழுக்கு மட்டும் இல்லைங்க, எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஈரம் பண்ணோம் இல்லையா, அந்த துணியை உள்ளே வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ரோல் மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அந்த சந்துக்குள்ளே வச்சு நீங்கள் வெளியே இழுத்து விட்டுருங்க. அப்போ தாங்க உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் அழுக்கு இருந்தாலும் எல்லா அழுக்குமே வந்துருங்க. இப்போ நமக்கு ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதே துணியை வச்சு அந்த ஓட்டையை அடைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எடுத்துட்டு இது ஃபுல்லாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் வச்சுட்டு நல்லா நீங்கள் ரவுண்ட் வாக்கில் நல்லா லைட் லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் லைட்டாக சால்ட்டு அழுக்கு ஏதாச்சும் இருந்தாலுமே எல்லாம் கிளியர் ஆகி ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம அதுக்கப்புறம் ஒரு கப்பு எடுத்துகிட்டு இந்த தண்ணி அந்த கப்புக்குள்ளே ஊற்றிடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் துணியை எடுத்து விட்டுருங்க. துணியை எடுத்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் வேறொரு துணியை எடுத்துக்கோங்க. வேறொரு துணியை எடுத்துகிட்டு இந்த மிக்சியை நம்ம நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஈர துணியை நல்லா நனைச்சிட்டு ஈரத்தெல்லாம் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு விட்ட பின்னாடி அந்த மிக்சி ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. பாருங்க, நான் எல்லா பக்கமே நல்லா அழகாக தொடச்சிட்டேன். எல்லா பக்கம் நல்லா அழுக்கு ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு இருக்குங்க. ஈர துணி வச்சு நீங்கள் தொடச்சி முடிச்ச பின்னாடி மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்சியை நம்ம எப்போவுமே ஈரமாக விடக்கூடாது. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஈரம் இல்லாமல் துணி எடுத்துகிட்டு அந்த மிக்சியோட உள்ளுக்குள்ளே நல்லா ரோல் மாதிரி கை வச்சு நல்லா நீங்கள் சுற்றி விடணுங்க. அப்போ தாங்க உள்ளுக்குள்ளே ஏதாவது தண்ணி இருந்தாலும் வெளியே வந்துடும். அதே துணியை வச்சு மிக்சி ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம மிக்சி நல்லா தொடச்சாச்சு. அந்த மிக்சியில் எந்த இடங்களுமே எந்த இடத்துலையுமே ஒரு சொட்டு அழுக்கு கூட கிடையாதுங்க. எல்லா இடமும் பார்க்க நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளோ பழைய மிக்சியாக இருந்தாலும் சரிங்க, இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். நீங்களுமே அவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thank you friends. மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.